இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தா நம்ம திராட்சை தோட்டத்தில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி ஒரு புடி, எல்லாரும் வாங்க, நீங்கள் வாங்க, திராட்சை தோட்டம் தான். பாப்போம், நண்பர்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அண்ணா நல்லா இருக்காண்ணா?
கொஞ்சம் காவாட தருவீங்களா?
இல்லை இங்கே இங்கேயே வாங்கிக்கலாமாண்ணா?
நாங்கள் நாளைக்கு நைட்டு தான் போவோம்.
முறையாக இருக்குது. இப்போ பிரச்சனை ஒரு வாரம் வரையும் தாங்குமா?
எதுக்கா?
தோட்டத்தில் வாங்க பார்ப்போம்.
இந்த பத்தேன் பத்தேன் இந்த மறந்தப்பா கடல் கொட்டையிற நீங்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ லைவாக பக்கத்தில் திராட்சை, ஃபுல்லாக திராட்சை. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் திராட்சை. நானே நிறைய யூடியூப்பில் பார்த்துருப்பேன், நிறைய யூடியூபர் எடுத்து போட்டு போட்டு தான் பார்த்தேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து லைவாக பார்க்குறேன். கொடி மாரி இருக்குது, ப்ளஸ்ஸு பழங்கள்லாம் இருக்குது. இங்கே லைவாகவே பறிச்சு கொடுக்குறாங்க கம்பத்தூரில். இங்கே வந்தீங்கன்னா எவ்வளோ வேணால் கிலோ கணக்கில் வாங்கிக்கலாம். இப்போ லைவாக டேஸ்ட் பண்ணி போட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நானே ஒரு சோளம் எடுத்து சாப்பிட்டு தான் இருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் பழம் ஃபுல்லாக பழம் தாங்க அந்த கடைசி வரைக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பழம் தான். திராட்சை தோட்டம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து கூட வாங்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, நான் வீடியோ கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நானே சாப்பிட்டு வந்துடுறேன். தம்பி பாருங்கள், ஒரு கையில் பழத்தை வச்சுன்னு சாப்பிட்டுக்கிட்டு மென்னுங்கன்னு ஒரு பழம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். நல்லா இருக்கா பழம்?
ஆ, சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா? ஆ, வாங்கி போகலாமாப்பா?
ஆ ஆ
அப்போ கண்டிப்பாக ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு போயிடுமா?
ஆ வாங்கி போகலாண்ணா.
நல்லா இருக்குடா, டேஸ்ட்டாக இருக்குது. நானே இப்போ ஒரு ஃபுல்லாக ஒரு கொத்து ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன்.
எப்பா ஃபோன் போக மாட்டேதுப்பா.
ஆ பாருங்க, ஃபஸ்ட் டைமுங்க என் லைஃப்லேயே. நான் இப்போ இது நாள் வரைக்கும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேங்க. பாருங்க, இதை பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம், எவ்வளோ கிலோ விற்கிறாங்கன்னு கேட்டு பார்ப்போம். நம்ம நம்ம சாந்தனு தான் திராட்சை தோட்டத்தெல்லாம் பூந்துட்டான். இன்றைக்கி ஒரு வேட்டை திராட்சை வேட்டை பண்ணுவான், பூந்து வாடுறான் சாந்தனு. இங்கே பாருங்க, நம்ம நண்பர் அவருக்கு தேவையானது அவரே வந்து ஒரு பாக்ஸ் நிறையா பறிச்சு போட்டு வீட்டுக்கு பேக் பண்ணி எடுத்துமா போகிறாரு. நண்பர் ஒரு பாக்ஸு ஃபுல்லாக பறிச்சு வச்சுருக்காரு. கிலோ வந்து நாற்பது ரூபா தானா, கம்மியாக தான் இருக்கும். இவ்வளோ லைவாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பிரித்து கொடுக்குறாங்க. மற்றதெல்லாம் வாங்கி வச்சுருந்துருக்காங்க, இப்போ பிரித்து கொடுக்குறாங்க பாருங்கள்.